ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனல் பண்ணியாக இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த யோக பலனை பனிரெண்டு ராசி அன்பர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பூதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னா, bhudhan ப்ளஸ் ஆதித்யன் சொல்லக்கூடிய சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவோம். இந்த பூதாதித்ய யோகம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க முதல்ல. ரெண்டாவது, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சிறந்த புத்திசாலிகள், சிறந்த வெற்றியாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், சிறந்த வேலையில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூதாதித்ய யோகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும்னா முக்கியமான முடிவுகள் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கணும். அது படிப்புலேருந்து, திருமணத்திலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, கார் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு முடிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியம். அது அந்த பூதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த யோகம் இருக்குன்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோச்சாரத்திலையும் இப்போ அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த பூதாதித்ய யோகம் இருப்பதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி யோக பலனை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது தகவல்கள், எந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் பிரச்சனைகளை மாட்டுறாங்க, அதுலேருந்து விடுபடுவது எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஓரு நாட்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இந்த பூதாதித்ய யோகம் நடக்க போகுது. இந்த விருச்சக ராசி அன்பர்கள் எல்லாருமே என்னன்னா எல்லா விதமான பாக்கியத்தையும் இழந்து உட்காந்துருக்கீங்க. ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? நல்ல வேலை, வேலையில பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை. அது இருக்கான்னு கேட்டால் விருச்சக ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு வருஷமா இல்லை.
அதே போல் ஒரு தொழில், அந்த தொழிலில் வருமானம் வரணும், ஒரு சேமிப்பு இருக்கணும், ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அது இல்லவே இல்லை. ஒரே கடன் பிரச்சனை, ஒரே போராட்டம், ஒரே போட்டி, பொறாமை, எங்கே போனாலும் சண்டை சச்சரவு, இது மாதிரி சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு திருமண யோகத்தில் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, குடும்பத்தில் தகராறு. நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு எப்போவுமே வந்து குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு அமைப்பு தான் எப்பவுமே இருக்கும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை அம்மா அப்பா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வாழ்க்கையில் அப்படியே ஒரு தேசாந்திரம் மாதிரி ஒரு பிரிவினை, ஒரு எல்லாரையும் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு அமைப்பு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு திருமண யோகமே இல்லை, கல்யாணமே ஆகலை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் பெண்களும் இருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. நிறைய பேருக்கு காதல் வரும், ஆனால் காதலில் தோல்விகளை நிறைய சந்திக்கக்கூடிய ராசியும் இந்த விருச்சக ராசி என்பர்களே. ஒரு வீடு வாங்கினேன் சார், அதில் ஒரு பிரச்சனை சார். ஒரு இடம் வாங்கினேன், அதில் ஒரு கடன் தொந்தரவு. அந்த வீடு விற்கணும்னு நினைக்கிறேன், அதை விற்க முடியல. இடத்த விற்கணும்னு நினைக்கிறேன், அதை விற்க முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகள். அதே போல் குழந்தை சம்பந்தமான தொந்தரவுகள், குழந்தையால் ஒரு அவமானம், குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தையே இல்லைன்னு ஒரு பிரச்சனை, இது எல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சகராசி என்பவர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக நிறைய வாழ்க்கை போராட்டம் சார். ஒரு நிம்மதியே இல்லை சார் வாழ்க்கையில். ஒரு நிம்மதியாக தூங்கியே எனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு, தூக்கமே இல்லை, ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு மனசு குழப்பமாகவே இருக்குது, நிம்மதியே இல்லை. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சகராசி என்பவர்களுக்கு தொழிலில் கடுமையான தோல்வி, தொடர்ந்து தோல்வி, தொடர்ந்து கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் ஒன்பதாம் இடத்துல செயல்பட போகுது. அது ரொம்ப விசேஷம் என்னன்னா, இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு எட்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியுமான bhudhan தான் அந்த பூதாதித்ய யோகத்தை கொடுக்க போகுது. எப்பவுமே இந்த எட்டு பதினொன்று சம்பந்தப்பட்ட திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதுபோல தொழிலில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கொடுத்து நீண்ட காலமாக பிஸ்னஸே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த பூதாதித்ய யோகம் செய்யப்படுது. நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிக முயற்சிகளை பண்ணணும். சார் நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், கடுமையாக முயற்சி பண்ணுறேன், இரவு பகல் பாரா முயற்சி பண்ணுறீங்கன்னா அது பழசு. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் நீங்கள் எந்த மாதிரி முயற்சி பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் வெற்றியை கொடுக்க போகுது. அதே போல் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த விருச்சக ராசியாக இருக்கீங்கன்னா தேவையில்லாத தவறான பிஸ்னஸ் நிறைய பேர் பண்ணுறீங்க. நீங்கள் படித்ததில் ஒன்று இருக்கும், வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவீங்க. இல்லை உங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, அந்த பிஸ்னஸில் போய் மாட்டிக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு எந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், எதை செஞ்சால் நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும், பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா. நிறைய விருச்சகராசி என்பவர்களுக்கு என்னென்னா பிஸ்னஸே பண்ணக்கூடாத நேரத்தில் போய் பண்ணிகிட்டு இருப்பீங்க. யார் யாருக்கெல்லாம் விருச்சக ராசியாக இருக்கீங்களோ, bhudhan தசை நடக்குது, கேது தசை நடக்குதுன்னா தயவுசெய்து பிஸ்னஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக தோல்வியை தான் கொடுக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
எப்படி சார் பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்குது, வாங்கின கடனை எப்படி கட்டுறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடனை கட்ட முடியும். அதற்கான ஒரு அமைப்பு இந்த புதாதித்ய யோகம் கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்னென்னா, ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக வேலை செய்ய முடியாது. ஒரு ரெண்டு வருஷம் நல்ல வேலை பார்ப்பீங்க, நல்ல பொசிஷன் கிடைக்கும். திடீர்னு யாராவது உங்களை கவுத்து விட்டுருவாங்க, திடீர்னு நீங்கள் தான் வேலையை விட்டுருவீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய அன்பர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த மாதிரி இருக்கீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதற்கான மாற்றத்தை நீங்கள் தான் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து தேடி வரும்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி தேடி வராது. நீங்கள் அந்த வேலையை மாற்றம் பண்ணணும்னு நினச்சா தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வெளியூரில் வெளிநாட்டில் போய் தேடுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூரில் போய் தேடுங்க. நீங்கள் மெட்ராஸில் இருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் போங்க, கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா சென்னை போங்க, சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா திருச்சி போங்க. இந்த மாதிரி ஊர் மாறி தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு யாருமே தெரியாது சார், தெரியாதனாலும் பரவாயில்ல, அங்கே போய் ஒரு ரூம் எடுத்தால் தேடுங்க. கண்டிப்பாக ஊர் மாறினீங்கன்னா விருச்சக ராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதியாக உண்டு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் ஊர் மாறி விருச்சக ராசி என்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு சில காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். பட் ஆனால் எப்போ ஊர் மாறினாங்களோ அவங்கள வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் எப்போவுமே இருக்குது. அந்த மாதிரி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஊர் மாறுங்க. நீண்ட காலமாக வேலை இல்லை, வேலை போயிடுச்சு சார் அப்படின்னா ஊர் மாறி தேடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். இல்லை சார் குழந்தைங்களை விட்டுட்டு எப்படி சார் போகிறது, மனைவியை விட்டு எப்படி சார் போகிறது, அம்மாவை விட்டு எப்படி சார் போகிறது, அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்களாம் இருக்கட்டும், நீங்கள் போய் முதல்ல வேலையை தேடிட்டு அதுக்கப்புறம் அவங்கள கூட்டு வச்சுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே பிறகு திருமணத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம், சமரசம் செய்து தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். திருமணமே ஆகலை நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள்னா திருமணம் பார்க்கும் ரொம்ப செலக்டிவாக இருப்பீங்க. வர்ற பொண்ணு நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, வர்ற பையன் நல்லா இருப்பானா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏமாற்றம் வருமா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது குழந்தை பிறக்காமல் போயிருமா, இந்த மாதிரி பலவிதமான யோசனைகள்னால தான் உங்களுக்கு லேட் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் யோசனையெல்லாம் ஓரம் வச்சுட்டு கல்யாணம் நம்மளும் நார்மலாக எல்லார் மாதிரி பண்ணுவோம்னு யோசித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தருணம், திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். அதே போல் இரண்டாம் திருமணம் செய்வதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு, அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த பாக்கியஸ்தானத்தில் கூடிய புத பகவான் கொடுக்க போகிறார். ஆனால் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா தான் குழந்தை பிறக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்துமே நடக்கலைன்னா இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் ஒரு நல்ல டாக்டரை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரம். நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு இரண்டாம் குழந்தை பெற்றுக்கொள்ளலான ஒரு எண்ணங்கள் வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதே போல் இந்த காலகட்டத்தில் ஒரு இடம், வீடு, வண்டி வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், தப்பே ஒன்றும் இல்லை. ஒரு வீடு மாற்றம் கூட, ஒரு இடம் மாற்றம் கூட ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு நல்லதை பண்ணிடும். அதில் வீடு வாங்கி மாறுங்க, இடம் வாங்கி மாறுங்க, இல்லை ஒரு வாடகை வீடாவது மாறுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் விற்கும், வீடு விற்கும், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதன் மூலமாக உங்கள் நீண்ட கால பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்தில் வீடு கட்டுறதுக்கு பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். ஒரு விருச்சக ராசி என்பவர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாம் நடக்குமா சார், எனக்கு நான் ஜெயிச்சிருவேனா சார் அப்படின்னா ஜெயிக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டமாக இந்த பூதாதித்ய யோகம் செயல்பட போது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவாக கோச்சார சம்பந்தப்பட்ட பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இந்த புதன் சூரியன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கண்டிப்பாக ஒரு கடன் ஒரு பிரிவினையை கொடுக்காம போகிறதில்ல. அதே போல் கேது திசை வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போய் நிறைய தவறான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குது. அதே போல் முக்கியமாக புதன் திசை சில ஜாதக அமைப்புகளுக்கு கடன் மட்டுமே கொடுத்து மிகப்பெரிய கடனாளியை ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பிடிஎஃப்ல கொடுக்குறோம். இதில் வந்து பலன்கள் கண்டிப்பாக வராது, நீங்கள் ஜாதகம் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோட்லையும் எழுதி கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து இது வந்து அற்புதமான ஒரு சாஸ்திரம், அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்தில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரசன்னங்கள், பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு விதமான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.